அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் இன்று ஏழு நோன்புகளை முடித்து எட்டாவது நோன்பிற்குரிய தராவீகை தொழுது முடித்திருக்கிறோம். சுமார் என்றோடு பனிரெண்டு ஜுசூக்கள் ஓதி முடிக்கப்பட்டிருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ். நாம் இதுவரை தொழுது தொழுகைகளையும் நோற்ற நோன்புகளையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மிடமிருந்து கபூல் செய்து ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைய தினத்தில் தராவீகிலே ஓதப்பட்ட ஒரு வசனம், அல்லா தஅபுது இல்லல்லா இன்னனி லக்கும் மின்ஹு நதீரும் வ பஷீர் என்று சொல்லக்கூடிய ஒரு வசனம் இன்றைய தராவிகளே ஓதப்பட்டது. அதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு விஷயத்தை சொல்லுகிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுக்கு வழிபடுவதும் அவனுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல்லுக்கு வழிபடுவதும் மிக மிக முக்கியமான ஒன்று என்பதை இந்த வசனத்திலே சொல்லுகிறார். அதாவது, நீங்கள் அல்லாஹ்வை அல்லாஹ்வை அன்றி வேறு எதனையும் வணங்காதீர்கள், நிச்சயமாக நான் உங்களுக்கு அச்சமூட்டி எச்சரிப்பவனாகவும் நன்மாராயம் கூறுவனாகவும் அவனிடமிருந்து நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை, அதே போல அந்த வசனத்தினுடைய தொடர்ச்சியில் அல்லாஹ் வ அனிஸ் தகுஃபிரு ரப்பக்கும், நீங்கள் உங்கள் இறைவனிடம் மன்னிப்பை தேடி பாவங்களை விட்டு அவனிடம் திரும்புங்கள் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அடுத்த வசனத்தினுடைய தொடர்ச்சியை சொல்லியிருப்பான். இதிலே நாம் கவனிக்க வேண்டிய ஒன்று என்ன? அல்லாஹிற்கு வழிபட வேண்டும், அவனது தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் வழிபட வேண்டும். அவர்கள் சொன்ன வார்த்தைகளை நாம் பின்பற்றி நடந்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக நாம் ஈருலகிலேயும் வெற்றி பெற்று விடலாம் என்பதை இந்த வசனம் நமக்கு அழகான முறையிலே உபதேசிக்கின்றது. அது மாத்திரமல்ல, அல்லாஹ் வேறொரு இடத்துல சொல்லுவான், ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் கீழ்ப்படிந்து நடங்கள். நீங்கள் நம்முடைய அந்த குர்ஆனுடைய வசனங்களை கேட்டதற்கு பின்னால் அதிலிருந்து நீங்கள் கீழ்ப்படிவதிலிருந்து விலகி விடாதீர்கள் என்பதாக அல்லாஹ் எச்சரிக்கையாக சொல்லக்கூடிய வார்த்தைகளும் உண்டு. அதே போல் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இன்னொரு இடத்துல, ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் மனமாற செவியிற்றோம் என்பதாக வாயால் மட்டும் நீங்கள் சொல்லிவிட வேண்டாம். வாயால் சொல்கிறது மட்டும் நான் ஈமான் கொண்டு விட்டேன் என்பதாக வாயால் சொல்வது மாத்திரம் முழுமையான ஈமான் கிடையாது. அதை நாம் நம்முடைய உள்ளத்தினால் உளப்பூர்வமாக சொல்ல வேண்டும். உளப்பூர்வமாக அல்லாஹ்வை அவனது தூதரை முழுவதுமாக நாம் அவர்களுடைய வார்த்தைகளை பின்பற்றி நடக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இது போன்ற வசனங்களின் மூலமாக தன்னுடைய அடியார்களுக்கு பின்பற்றி நடக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி கூறுகிறான். ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு செய்தியை சொல்லுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய சமுதாயத்திலே ஒவ்வொருவருமே சுவனத்திலே நுழைவார்கள். அல்ஹம்துலில்லாஹ், ஒவ்வொருவருமே சுவனத்திலே நுழைவார்கள். ஆனால் இல்லாமன் அபா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, மறுத்தவர்களை தவிர என்பதாக சொல்லுவாங்க. அப்போ அருமை சஹாபா தோழர் கேட்பாங்க, யார் ரசூலல்லாஹ், மறுத்தவர்கள்னு சொன்னால் யார் என்பதாக கேட்பார்கள். அருமை நாயகம் அப்பொழுது அழகாக பதில் சொல்வார்கள், எனக்கு யார் வழிபட்டார்களோ அவர்கள் சொர்க்கத்திலே நுழைந்து விடுவார்கள், எனக்கு யார் மாறு செய்தார்களோ அவர்கள்தான் என்னை மறுத்தவர்கள் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருமை சஹாபா தோழர்களுக்கு பதில் கூறினார்கள். மேலே நமக்கு வலியுறுத்தப்பட்டிருக்கக்கூடிய மூன்று விஷயங்கள், ஒன்று அருள்மறை குர்ஆனுடைய வசனங்கள், இரண்டாவது அருமை நாயகத்தினுடைய ஹதீஸ், மூன்றாவதாக எல்லா நிலையில எந்த நிலையிலையும் குர்ஆன் ஹதீஸை மேற்கோள் காட்டி நமக்கு ஒரு சில பொறுப்பாளர்களை, ஒரு சில அமீர்களை, ஒரு சில தலைவர்களை நமக்கென அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏற்படுத்தியிருப்பான் அவர்களை. ஆக மூன்றையும் நாம் பற்றி பிடித்து கொண்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எந்த சூழ்நிலையிலையும் நம்முடைய வாழ்க்கை வழிமுறைகளை வழி தவற விடாமல் அல்லாஹ் பாதுகாத்து கொள்வான். அதாவது ஒரு செய்தி, அத்தா இப்னு ஜாபிர் அலி அல்லாஹ் அவர்கள் ஒரு செய்தியை சொல்லி காமிப்பாங்க. நல்லா சிந்திக்க வேண்டிய, மிக கவனமாக கேட்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், அருமை நாயகத்தினுடைய வார்த்தையை அருமை சஹாபா தோழர்கள் எந்த அளவிற்கு பின்பற்றியிருந்தால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீனிடத்தில் உயர்ந்த இடத்தை பெற்றிருப்பாங்க. அந்த செய்தியை அத்தா இப்னு ஜாபிர் அலி அல்லாஹ் ஒரு செய்தியை சொல்கிறாங்க. ஒரு நாள் ஜும்மா தினம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, தன்னுடைய தோழர்களை, சஹாபா தோழர்களை வரிசையாக உட்கார வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். சத்தம் போட்டு சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களை அஜ்லிசு, உட்காருங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லி வரிசையாக உட்காருங்கன்னு சொல்லி சத்தம் போட்டு சொல்கிறாங்க. அவங்க சத்தம் போட்டு சொன்ன அந்த வார்த்தை பள்ளிவாசலுக்கு வெளியேயும் கேட்குது. அப்போ சஹாபாக்கள் என்ன செஞ்சுருக்காங்க, வெளியே இருந்து வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அருமை நாயகத்தினுடைய இந்த வார்த்தையை கேட்ட அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பள்ளிவாசலுக்கு வெளியே இருந்து வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் அமருங்கள் என்கின்ற அருமை நாயகத்துடைய வார்த்தையை கேட்ட உடனே அங்கேயே உட்காந்துட்டாங்க அப்படியே. சுபஹானல்லாஹ்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வார்த்தையை பின்பற்றுவதில் எந்த அளவிற்கு நுணுக்கமாக நெருக்கமாக உடனே பின்பற்ற வேண்டும் என்கின்ற எவ்வளவு பெரிய ஒரு ஈமானை சுமந்திருக்கிறாங்க பாருங்கள். அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வெளியே பள்ளியாசலுக்கு வெளியே வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அருமை நாயகத்தினுடைய உட்காருங்கள் என்கின்ற வார்த்தையை கேட்டோன்னே அங்கேயே உட்காந்துட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளேருந்து அப்படியே பார்த்தாங்க. பார்த்துட்டு அப்துல்லா இப்னு மசூதே உள்ளே வாருங்கள் என்பதாக அழைத்து உள்ளே அமர வைத்தார்கள் என்று சொன்னால், அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது நபித்தோழர்கள் அவர்களை சபையிலேயே மேலோட்டமாக சொன்ன வார்த்தைக்கும் கூட அப்படியே கேட்ட மாத்திரத்திலேயே அருமை சஹாபா தோழர்கள் கட்டுப்பட்டார்கள் என்று சொன்னால், எந்த அளவுக்கு தெளிவாக மார்க்கத்தையும் சட்டங்களையும் எடுத்து சொன்னால் கூட தான் தோன்றித்தனமாக நடக்கக்கூடிய நம்முடைய சமுதாயத்தினுடைய இப்பொழுது நிலை எப்படி இருக்கிறது. ஆனால் அருமை நாயகத்தினுடைய சஹாபா தோழருடைய வாழ்க்கை வரலாறுகள் எப்படி இருக்கின்றது என்பதை பாருங்கள். இப்படி அல்லாஹ்விற்கும் அவனது ரசூலுக்கும் கட்டுப்பட வேண்டும், அவர்களுடைய வார்த்தைகளை பரிபூர்ணமாக நிறைவேற்ற வேண்டும். அதே போல் நமக்கு தலைவர்கள் வந்திருக்கிறாங்க, அவர் சரியில்லை இவர் சரியில்லை அவருக்கு ஏன் கட்டுப்படணும் என்பதாக சொல்வதும் கூட ஈமானிய இஸ்லாத்தினுடைய அடிப்படை சட்டங்களை தவறவிட்டவர் என்பதை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தை நமக்கு அழகான முறையில் உபதேசிக்கிறது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு செய்தி சொல்லுவாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேளுங்கள், நீங்கள் கட்டுப்படுங்கள், உங்களுக்கு கருப்பு நிற அடிமை அமீராக நியமிக்கப்பட்டாலும் சரி நீங்கள் அவருக்கு கட்டுப்படுங்கள். அவருடைய தலையை பார்ப்பதற்கு காஞ்ச திராட்சை போல பரட்ட தலையாக இருந்தாலும் சரி அவர்களுக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேளுங்கள், நீங்கள் அவர்களுக்கு கட்டுப்படுங்கள் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுகிறார்கள். இந்த நபிமொழியை நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு ஜமாத்துடைய தலைமைக்கு கட்டுப்படுதல் என்பது இன்றைக்கு அறவே நம்மிடத்தில் இல்லை என்பதை நாம் தெளிவாக பார்க்க முடிகிறது. எதற்கெடுத்தாலும் கேள்விகளும் எதற்கெடுத்தாலும் சண்டை சச்சரவுகளுமாக ஒவ்வொரு இஸ்லாத்தினுடைய சட்டத்திலேயும் நாம் விட்டு கொண்டிருக்கிறோம் என்பதை சிந்திக்கின்ற பொழுது அருமை நாயகத்தினுடைய சுன்னத்துகளை விட்டு கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் என்ன செய்கிறோம், கேலி கூத்தாக விட்டு கொண்டிருக்கிறோம். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், யார் தங்களுடைய தலைவரிடத்தில் தான் விரும்பாததை ஒன்றை பார்க்கின்றார் என்று சொன்னால், தலைவராக நம்ம ஒரு ஆளை நியமிச்சிருக்கிறோம், அவரிடத்தில் இருக்கக்கூடிய செயல் பிடிக்கலை அப்படின்னு சொன்னால் உடனே நம்ம விரண்டு ஓடக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க பாருங்கள், அவர் பொறுமையாக இருக்கட்டும் என்பதாக சொன்னார்கள். அப்படி பொறுமையாக இல்லாமல் அந்த கட்டுப்படுதல்ங்கிறது இல்லாமல் அவருக்கு பிடிக்காத தலைவர் செய்கிறாரே என்பதற்காக வேண்டி ஜமாத்தை பிரிந்து சென்று விட்டார் என்று சொன்னால் அவர் ஐயாமுல் ஜாஹிலியாவுடைய காலத்தில் மரணமாவதை போல மரணமாவார். நஊது பில்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஐயாமுல் ஜாஹிலியா என்று சொல்லக்கூடிய மௌட்டிக அறியாமையுடைய காலத்தில் மௌத்தாகியதை போல மரணம் அடைந்ததை போல மரணம் அடைவார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள் என்று சொன்னால், கண்ணியத்திற்குரியவர்களை, நாம் நம்முடைய தலைவர்களுக்கும் கட்டுப்பட வேண்டும். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தை, அல்லாஹ்வுடைய கலாம் ஷெரீஃபை எப்படி நாம் பின்பற்ற வேண்டும் என்பதாக கட்டளையிடப்பட்டிருக்கிறோமோ, நமக்கு யாரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தலைவராக அமீராக அல்லாஹ் நியமித்திருக்கிறானோ அவர்களுக்கும் கட்டுப்பட வேண்டும். அதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ரிலாவை திருப்பொருத்தத்தை பெற வேண்டும் என்று சொன்னாலும் கூட நம்ம என்ன செய்யணும்? நம்முடைய தலைவர்களுக்கு கட்டுப்பட வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க தெரியுமா? நிச்சயமாக எனக்கு வழிபட்டவர் அல்லாஹ்விற்கும் வழிபட்டு விட்டார், எனக்கு மாறு செய்தவர் நிச்சயமாக அல்லாஹுக்கு மாறு செய்து விட்டார். என்னுடைய தலைவருக்கு கட்டுப்பட்டவர் எனக்கு கட்டுப்பட்டு விட்டார், என் தலைவருக்கு மாறு செய்தவர் எனக்கு மாறு செய்தவராவார் என்பதாக அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை நமக்கு மிக அழகான ஒரு உபதேசத்தை தருகிறது. நாம் இஸ்லாமிய சமுதாயம் ஒரு கட்டுப்பாட்டுக்கு கீழே இருக்கிறது, ஒரு கட்டமைப்புக்கு கீழே இருக்கிறது என்று சொன்னால் அவ அந்த கட்டமைப்பை இஸ்லாமிய சமுதாயத்தை வழிநடத்தக்கூடியவருடைய வார்த்தைகளுக்கு நாம் கட்டுப்பட வேண்டும். அருமை நாயகத்துடைய சுன்னத்துகளை கட்டுப்பட வேண்டும். அல்லாஹ்வுடைய கலாம் ஷரீஃபை சீராக அறிந்து கொண்டு அதன் பிரகாரம் வழிநடக்க நாம் முயற்சி செய்ய வேண்டும் என்பதை அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய உம்மத்துமார்களுக்கு அழகான முறையிலே உபதேசிக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னொரு செய்தி ஜியாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லி காட்டுவார்கள் ஒரு செய்தி. இப்னு ஆமிர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய உரையை கேட்டுக்கொண்டிருந்தார்கள் எல்லோருமே சேர்ந்து. அப்போ இப்னு ஆமிர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மெலிதான ஒரு ஆடையை அணிஞ்சிருந்தாங்க. அப்போது அபு பிலால் என்று சொல்லக்கூடிய ஒருத்தர் என்ன செஞ்சார், எங்களுடைய தலைவரை உத்து பாருங்கள். அப்போ தலைவர் வந்து இப்னு ஆமீர் அவங்க அவங்க என்ன செய்கிறாங்க, பயான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க உடுத்திருக்க ஆடை மெல்லீஸாக இருக்குது. அதை பார்த்து அபு பிலால் என்பவர் சொன்னார், எங்களுடைய தலைவருடைய நல்ல உத்து பாருங்க, பாவிகளுடைய ஆடையை உடுத்திருக்கிறாங்கன்னு சொல்லி கேலி கிண்டலாக சொல்கிறார். அப்போ சபையில் இருந்த அபூபக்ரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், நீ வாய்மூடி மௌனமாக இரு. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், யார் அல்லாஹ்வுடைய பொறுப்பாளர்களை கேவலப்படுத்துகிறார்களோ அல்லாஹ் அவர்களை கேவலப்படுத்தி விடுவான். நவுது பில்லா, அல்லாஹ் அவர்களை கேவலப்படுத்தி விடுவான் என்பதாக அருமை நாயகம் சொன்னதை நான் கேட்டிருக்கிறேன் என்பதாக அந்த நேரத்தில் கடிந்து சொன்னார்கள் என்று சொன்னால், நம்முடைய தலைவர்கள் நம்முடைய அமீர்கள் என்பதாக நாம் யாரையாவது நியமித்து விட்டால் அவர்களுக்கு கட்டுப்பட வேண்டும். முழுக்க முழுக்க நான் அமீர்களுக்கு கட்டுப்படுபவர்கள் அருமை நாயகத்துக்கு கட்டுப்பட்டவர்களைப் போல. அருமை நாயகத்திற்கு யார் கட்டுப்பட்டு விட்டார்களோ அவர்கள் அல்லாஹிற்கு கட்டுப்பட்டவர்கள். ஆகவே கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் அல்லாஹுவினால் ஏவப்பட்ட அருள்மறை குர்ஆனுடைய வசனங்களை நாம் நிச்சயமாக கடைபிடிக்க வேண்டும் என்று சொன்னால், இஸ்லாமுடைய ஷரியத்தின் சட்டத்தின் தலைமைத்துவத்தை தாங்கி இருக்கக்கூடிய அமீர்கள் தலைவர்கள் சொல்லக்கூடியதை நாம் முடிந்த அளவு கேட்டு அதன் பிறகான வழிநடக்க முயற்சி செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் அல்லாஹு ரப்பல் ஆலமீன் எல்லா நிலைகளையும் எல்லா சூழ்நிலைகளையும் கட்டுப்பட்டு கண்ணியவான்களாக வாழக்கூடிய உயர்ந்த பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் தந்து அருள்பாலிப்பானாக. ஆமீன். வாஹிரு தஅவனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து.